ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலுமே கூட ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா இந்த நாள் இரவுல தான் சிவபெருமான் ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து இருந்திருக்காரு. ஆனந்த திருத்தாண்டவம் ஆடி பக்தர்களுக்கு அருட்காட்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாளில் யார் ஒருவர் முழுமையாக விரதம் இருந்து சிவபெருமான பக்தியோடு வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய அருளால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகம் மட்டும் இல்லைங்க, நிறைய இடங்கள்ல சிவபக்தர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து காணப்படுறாங்க. ஸோ திரும்பக்கூடிய இடமெல்லாம் சிவாலயங்களானது அமைக்கப்பட்டு சிவபெருமான வழிபாடு செய்துட்டு இருக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய பகுதிகளில் சிவபெருமான லிங்க வடிவமாக தான் வந்து வணங்கிட்டு இருக்கும். அக்னியின் சொரூபமாக காணப்படக்கூடிய இவர் பார்த்தீங்கன்னா இந்த இரவுல தான் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தருணத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்களை அவர் உடனடியாக வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுது. வேத ஜோதிடங்களின்படி மகா சிவராத்திரி அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமான ஒரு நாள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் இன்றைய பதிவில் கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளின் அடிப்படையில் பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்குது, மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுக மக்களுடைய வரப்பிரசாதமாக காணப்படக்கூடிய மகா சிவராத்திரினால கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோங்க. அதாவது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளில் கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. கூடவே யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர் தாங்க. இவரை நினைத்தாலே நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட இவரை வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையக்கூடிய நாளாக வந்து பார்க்குறாங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற ஒரு நாளாக இந்த நாள் தான் பார்க்கப்படுது. ஸோ நிறைய விஷயங்களில் இவர் லிங்க ரூபமாக காட்சி கொடுத்த நாளும் இதுதான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. நிறைய சிறப்புகள் இந்த நாளில் இருக்குங்க. உங்களால் என்ன முறையில் விரதம் இருக்க முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்கள், கன்னி பெண்களாக இருக்கீங்க, இல்லைனா வந்து திருமணமாகி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை இப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சிவபெருமான்கிட்ட போய் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அழிக்கும் கடவுளாக அவர் வந்து பார்க்கப்பட்டாலுமே கூட அவர் கர்மாக்களின் அடிப்படையில் மட்டும்தான் நமக்கு பலன்களை கொடுப்பாரே தவிர வேறு வழிகளில் நம்மளுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட எம்பெருமான நீங்களும் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. கூடவே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மந்திரம் பல புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த ஒரு நிலையில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் மாற்றம் பெற்றிருக்கு, அதன் அடிப்படையில் கும்பராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கும்பராசியை சேர்ந்தவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இலகிய மனசோடு வந்து இருக்கக்கூடியவங்க. யாராவது வந்து என்கிட்ட இல்லை இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் உடனடியாக வந்து கொடுத்துடுவாங்க. அவங்கள்ட்ட இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய குடும்பத்தாருக்கு இருக்கா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்கள் அப்படின்னு இந்த கும்பராசினியர்களை வந்து நம்ம சொல்லலாம். அது இல்லாமல் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஸோ நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது வரைக்கும் உடல் ரீதியாக நீங்கள் பாதிப்புகளை ப அடைஞ்சிருந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு ஆரோக்கியமும் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிச்சிடும். குறிப்பாக எதிர்பாலினத்தவரால் தான் நிறைய லாபங்களானது கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கான சான்ஸும் வந்து நிறையவே இருக்குது. பண வரவும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். வீணா அலைச்சல், திடீர் கோபம் இதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலுமே கூட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அது நல்லது குடும்பத்திற்கு. மேலும் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையானது நிச்சயமாக கும்பராசி நேயர்களே உங்களுக்கு நிறைய காரியங்களில் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இந்த நாட்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகளானது தீர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தொழிலில் நிறைய நஷ்டங்களை பார்த்துருக்கலாம், இல்லைன்னா வியாபாரம் வந்து சரியாக நடக்காமல் இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் கடன் சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்திருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உங்களுக்கு படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ மகா சிவராத்திரியெல்லாம் மறக்காமல் சிவனை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னு தவறாமல் வந்து வேண்டிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளுமே நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கூட ஒரு சில விஷயங்கள் எல்லாம் தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதன்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் என்ன ஒரு சூழ்நிலையானது அங்கே நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. பிறகு அதன்படி நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கொண்டு வாங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாக்கு வன்மை உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சஞ்சாரமானது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். சொல்லப்போனால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய இடைவெளி தாங்க குறைய ஆரம்பிக்கும். இடைவெளி குறைய ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய இல்லறத்தில் மகிழ்ச்சியானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். மறைமுகமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் எதுவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பிள்ளைங்க கிட்ட உங்களுடைய அன்பானது அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க.
ஸோ இவங்க இத்தனை உறவுகள் உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்கள் கவலையே படாதீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும். மேலும் அதை எல்லாமே உங்களால் சரி பண்ணவும் முடியும். தன்னம்பிக்கையை எப்போவுமே வந்து தளர விடக்கூடாது. நண்பர்களால் உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவுகளானது ஏற்படலாம். தேவையில்லாத நட்பு வட்டாரத்தால் கூட உங்களுக்கு நிறைய செலவுகளானது ஏற்படும். அவமானங்கள் கூட ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு இது போல் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா அதன் மூலமாகவே நீங்கள் நிறைய பிரச்சனைகளில் வந்து பார்ப்பீங்க. சொல்லப்போனால் வீண் அலைச்சலானது ஏற்படலாம். காரிய வெற்றிகளானது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு ஒரு தடைகளை எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ தேவையில்லாமல் யாருக்கும் வந்து உதவி செய்ய வேணாம். இந்த நாட்களில் பணவரவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளின் படியே இருக்கும். ஸோ பணம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் அனைத்தும் குறைய ஆரம்பிச்சிடும். பழைய பாக்கிகள் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்களாம் வசூல் பண்ணிடுவீங்க. சக கலைஞர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நல்ல ஒரு மதிப்பும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நேர்மையாக சிறப்பாக உங்களுடைய பணிகளை எல்லாம் செய்து நிறைய பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவிகளானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் தான் வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்தில் கிடைச்சிடும். தடைப்பட்ட காரியங்கள் கூட சாதகமாகவே வந்து முடியும். பண வரவும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாட்கள்லாம் நீங்கள் இருக்கீங்க. மேலும் இந்த நாட்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் எளிமையாக நீங்கள் இடம் பிடிக்க முடியும். அதே போல் பாடங்களில் கவனத்தை வந்து செலுத்துங்க. கவனம் செலுத்தி படிக்கும் பொழுது நிறைய மதிப்பெண்கள் பெறத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு அப்புறமா எல்லாமே வந்து சிறப்பாக தாங்க இருக்குது. உங்களுடைய புதிய விதமான திட்ட திட்டங்கள், யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய படைப்பாற்றல் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே சூப்பராக வந்து கொண்டு போகலாம். ஏன்னா இந்த டைமில் தொழில், வேலை இது எல்லாமே உங்களுக்கு திட்டமிட்டபடி வந்து செயல்படுத்த முடியும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிதளவு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் முதலீடுகள் செய்யக்கூடிய விஷயத்துலையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருப்பதற்கு, ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுவதற்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய எளிமையான வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அருகில் ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வியாழக்கிழமைகளில் வெண்ணெய் சாற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன தைரியமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாடுகளுமே உங்களை நல்லபடியாக வழிநடத்தும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. குறிப்பாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நமக்கு தேவையானது நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். இந்த பதிவில் கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மகா சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க.
ஸோ நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்குது. இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.